ஆ யாரு?
வயசு அறுபத்தஞ்சாச்சுங்க.
ஆமாங்க.
என்ன காரணத்துக்காக அப்படி உங்களுக்கு நல்லா உடம்புலாம் சாப்பாடு வகை கட் பண்ணணுங்களா?
சாப்பிடுவாங்க அப்படிங்கிறது இல்லைங்க, உழைப்பு இருக்குதுங்க. உழைப்பு தகுந்தது வந்து சாப்பிடணுங்க.
சரி சரிங்க.
நான் நல்லா சாப்பிடணும். அதே நேரத்தில் எல்லாம் உடம்புக்கு எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. நம்ம அது இல்லைங்க.
அது இல்லை.
நம்ம அது சைக்கிளுங்க. நம்ம டெய்லியுமே நான் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு கிலோமீட்டருங்க.
சரி சரி சரிங்க.
இப்படி ஆறு இப்படி ஆறு பன்னெண்டு கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டுறேங்க. அதே போச்சுங்க, சரியாக போகுங்க.
ம், பசங்க எத்தனைங்க குழந்தைங்க?
ரெண்டு பசங்க.
ரெண்டு பசங்க. ரெண்டு வருஷம் கடையை மூத்தாச்சுங்க.
ஒருத்தன் சிடிசி டிரைவருங்க,
சரி சரிங்க.
திருப்பூர் சிடிசி டிரைவரு.
டிசி டிரைவராக இருக்கார்.
ஒருத்தன் இந்த ஆட்டோ கிட்ட ஓட்டிட்டு.
சரி சரி சரிங்க. பேரன் பேத்திலாம் இருக்குதுங்க.
ஆ இருக்குங்க.
சரி சரி சரிங்க.
யூனிவர்சிட்டிங்க, பேரம்பேத்தி யூனிவர்சிட்டிங்க.
ம் ம் சரி சரிங்க.
நம்ம மற்றது வண்டி இருக்குங்க, இதான் ஓட்டி பழக்கம் இல்லை.
ம் அதான் அதாங்க.
ஆனால் இது சர்வீஸாக போச்சுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. செலவு மிச்சமுங்க.
ஆமாங்க.